கேட்டு பார்ப்போம். அந்த மாட்டு கண்ணாண்ணா இது? அந்த மாட்டு கண்ணா இது?
ஆமா, இந்த மாட்டு கண்ணு.
எவ்வளோண்ணா கிடைக்கும் பாலெல்லாம்?
பால் ஒரு 5 லிட்டர் இருக்கும்.
5 லிட்டர் ரெண்டு நேரம் சேர்த்தியா? கண்ணு என்ன பல்லுண்ணா இது? ரெண்டு ரெண்டு பல்லா? எந்த ஊருதுண்ணா? காவேரி. இங்க வந்து ஒரு சின்ன கண்ணுக்குட்டி வந்து எவ்வளவு அழகா வந்து இருக்குன்னு பாருங்க. நல்லா வந்து பாக்குறதுக்கு வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி.
இங்க எலுமிச்சம்பட்டி.
எலுமிச்சை. ஏன் தெருவில் போட்டு இருக்கா இல்ல?
ஓட்டி போயின்னு மாட்டுக்காரு.
ஆந்திராவுல இருந்து கொண்டு வந்திருக்காங்க மாடு. இது நல்லா இருக்கு. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் மாடு. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா orappam மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து புதன்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம். ஸோ நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன விலைக்கெல்லாம் வந்து போகுது, ஸோ இந்த வாரம் வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா TN24 Sakthi vlog தான். ஸோ ஃபாலோ பண்ண கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே மார்க்கெட்டுக்கு போயிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த கிடாரி வந்து வியாபாரம் வந்து பேசிட்டே இருக்காங்க. நல்லா வந்து அருமையா இருக்கு பார்க்க. ஏன் பல்லுனா அது? பல்லு கடை முளைப்பா? ஸோ கடை முளைப்பு நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்றாங்கன்னு. இது எந்த ஊருதுன்னா? எந்த ஊருது? மல்லகொண்டா. சனியா காளியா? காளி தான். ஸோ செனை வந்து கிடையாது. நல்லா இருக்கு பார்க்க வந்து. எவ்வளோண்ணா சொன்னீங்க? 32.
பல்லனா? நாலு.
ரெண்டு பல்லு போட்டுக்குது.
ஆ, இப்போ விழுந்துருக்கு.
ஆனால் உழுந்துக்குது.
எந்த ஊருதுண்ணா?
மோட்டர் பல்லு.
குப்பம் பக்கமா? சரி சரி. ஸோ ரெண்டு பல்லு விழுந்து ரெண்டு பல்லு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முளைக்குது. நாலு பல்லு நல்லா இருக்கிறது. நீங்க தெருவுக்கு அது போடலையா? இல்லை போட்டீங்களா?
போட்டுனா
ஓடுதா?
போட்டு 6:35 ரூபா போயிடுச்சு.
6:35. ஆ, தெருவில் வந்து போட்ட எருது தான். ஆறு சில்லறை வந்து போயிருக்கு. நாலு பல்லு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முளைக்குது. நாலாவது நாலு பல்லு. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
35,000.
35. அது வீடியோ எதாவது இருக்கா இல்லை?
வீடியோ இல்லை, கலாடுக்கு இது மந்தில் இது பண்ணது.
ஆஹா, சரி சரி. இல்லை, இங்கே வந்து மாடு கண்ணோட வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. இங்க வந்து ஒரு மாடு கண்ணோட இருக்கு. இங்க வந்து ஒரு ஜோடி கிடாரி வந்து இருக்கு. அப்படியே கேட்டு பார்ப்போம். அந்த மாட்டு கண்ணாண்ணா இது?
என்னண்ணா?
அந்த மாட்டு கண்ணா இது?
ஆமாம், இந்த மாட்டு கண்ணு.
எவ்வளோண்ணா கிடைக்கும் பாலெல்லாம்?
பால் ஒரு 5 லிட்டர் இருக்கும்.
5 லிட்டர் ரெண்டு நேரம் சேர்த்தியா? கண்ணுக்கு இப்போ எத்தனை மாசம் ஆகுது?
4 மாதம் ஆகுது.
4 மாசம். நீங்க தான் மாட்டு வியாபாரிங்களா?
ஆமாம்.
எந்த ஊர்னா?
வேற இல்லை, நாகசமிட்டி பக்கம்.
நாகேஷ்பட்டம் பேரு இல்லையா? சரி சரி. உங்க பேருனா?
ராஜா.
ராஜா. சரி சரி. இப்போ என்னென்ன சொன்னீங்க? மாடு கண்ணு சேர்த்தி ரெண்டுமே 45 சொல்றீங்க.
45,000 சொல்கிறேன்.
ஏதாவது பேசினா கம்மி முன்ன பண்ண கொடுப்பீங்க.
ஆ, கம்மி ரேட் சொல்கிறேன்.
சரி சரிண்ணா. ஸோ மாடு கண்ணோட வந்து பார்த்தீங்கன்னா 45 வந்து சொல்றாங்க. ஒரு 5 லிட்டர் பால் ரெண்டு நேரம் சேர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குன்றாங்க. ஸோ கண்ணுக்குட்டி வந்து நல்லா வந்து அருமையா இருக்கு. இன்னும் வளர வளர வந்து சேஞ்ச் ஆகும். பொட்டை கண்ணு தான்ண்ணா? பொட்டை கண்ணு. ஸோ பொட்டை கண்ணு தான். நல்லா கண்ணுக்குட்டி வந்து அருமையா இருக்கு. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 45 மாடு கண்ணோட சேர்த்தி. இங்க வந்து ஒரு ஜோடி கிடாரி வந்து இருக்கு. பல்லு வச்சிருக்கேன் நான் தெரியல. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மீடியம் ஹைட்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. கேட்டு பார்ப்போம் என்ன பல்லு வச்சிருக்குன்னுட்டு. என்ன பல்லுண்ணா இது?
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு ரெண்டு பல்லா? எந்த ஊருதுண்ணா?
நெடுகள் காவர் பண்ணுறோம்.
காவேரிப்பட்டினம் பக்கமா? சரி சரி. ஸோ நெடுங்கல்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க காவேரிப்பட்டினம் பக்கம். நல்லா இருக்கு மாடு. இதுவே சனியா இருக்கா இல்ல சனியா இருக்கா இல்ல
சென்னையில் வெட்டு மாட்டான்.
வெட்டு மாடு தான்? சரி சரி. ஸோ ஜோடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களா இல்ல?
மாட்டு வாங்கத்தான்.
மாட்டு வியாபாரி. உங்க பேர்னா?
முருகேசன்.
முருகேசன். எவ்வளோண்ணா அது சொன்னீங்க ஜோடி?
55.
55? சரி சரி. ஸோ 55,000 இது வந்து ஜோடி. வெத்து மாடு தான். நல்லா இருக்கு பார்க்க வந்து ஜோடி. நார்மலாக வந்து வீட்டான வந்து வளர்ப்புக்கு வந்து வாங்குறீங்கன்னா சூப்பர் மாடு. கொஞ்சம் மீடியம் ஹைட்டில் நல்லா இருக்கும்.
இங்க வந்து ஒரு சின்ன கணக்குட்டி வந்து எவ்வளவு அழகா வந்து இருக்குன்னு பாருங்க. நல்லா வந்து பாக்குறதுக்கு வந்து அருமையா இருக்கு கணக்குட்டி. நான் கிடாரி தான் போல, சூப்பரா இருக்கு பார்க்க. கேட்டு பார்ப்போம். எத்தனை மாசம் ஆகுது கண்ணு?
4 மாசம் இருக்காங்க.
4 மாசமா? ஆ. ஸோ ஒரு 4 மாசம் கண்ணு நல்லா சூப்பரா இருக்கு பார்க்க. இன்னொரு 2 மாசம் இருந்திருந்தா நல்லா வந்து அருமையா இருக்கும். அந்த மாட்டு தான் இல்ல இந்த மாட்டு தான்? ஸோ இதோட மாட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்று, கிடாரி கன்று. எந்த வருதுடா? எந்த வருது? எந்த வருது மாடு? இலக்கல் நாத்தம். ஸோ மாடு கண்ணோட இருக்கு. ஸோ மாடு கண்ணோட வந்து கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்க. மாடு கண்ணு சேர்த்து என்னென்ன வேலை சொன்னீங்க? மாடு கண்ணு சேர்த்து ரெண்டுமே வேலை
40,000 சொல்லியா?
எவ்வளோ?
40.
40. ஸோ மாடு கண்ணோட சேர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 40 வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ கண்ணுக்குட்டிக்காக நீங்க வந்து பார்த்தீங்களா இதை வந்து வாங்கலாம். நீங்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கு, உடம்பு கம்மி தான். கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு. இவங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா வந்து ஜோடியா இருக்கு மாடு இது. ஸோ அது வந்து சிங்கிள் மாடு. இல்லை ஏருக்கு இந்த மாதிரி வந்து விவசாயத்துக்கு வந்து யூஸ் பண்றீங்கன்னா நல்லா வந்து ஏற்ற மாடு இதெல்லாம். இங்க வந்து ஒரு 2 கிடாரி வந்து இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு வந்து சூப்பரா இருக்கு இது. இந்த கிடாரிக்கு வந்து நார்மலாக வந்து வீட்டான வளர்ப்புக்கு ஸோ ஏற்ற மாடு இதெல்லாம் வந்து ரன்னிங்கெல்லாம் ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டவுட்டு தான். மற்றபடிக்கு வந்து பார்த்தா நார்மலாக வந்து வீட்டான வளர்ப்புக்கு பாலுக்கு இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ அதுக்கு ஏற்ற கணக்குட்டிங்க இதுங்கெல்லாம். எல்லாம் வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. என்ன முடிஞ்சுன்னு தெரியல. அங்கே வந்து ஒரு ஜோடி மாடு வந்து வச்சிருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க. இல்லை இது கொஞ்சம் நல்லா வந்து ஹைட்டு லென்த் இருக்கு இந்த கிடாரி வந்து. நல்லா கொம்பு கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி வந்து போயிருக்கு. பார்க்க வந்து நல்லா இருக்கு. ஸோ இது வந்து அதோட கொஞ்சம் சின்ன கிடாரி.
பல்லு வச்சுச்சனா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. நல்லா இருக்கு. ரொம்ப கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி நல்லா கொஞ்சம் ஹைட்டு லென்த் இருக்கு ஓரளவுக்கு. இன்னும் வளர்த்தோம்னா நல்லா வரும் உடம்பு. எந்த ஊர்தான்?
இங்கே எலுமிச்சம்பட்டி.
எலுமிச்சை. ஏ தெருவில் போட்டு இருக்கா இல்ல?
ரீடிங் ஓட்டி பாயிண்ட் கதை நான் மாட்டுக்காரு.
ஆ.
எல்லாம் ஓட்டி ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்.
ஸோ தெருவில் வந்து போட்டது தானா? ரீடிங் ஓரளவுக்கு வந்து ஸோ பக்கத்தில் தான் வந்து போச்சுன்றாங்க. இங்கே உள்ள வந்து போயிருக்காங்க மாட்டு ஓனர். ரேட் வந்து எவ்வளோன்னு தெரியல. ஸோ நல்லா இருக்கு. ஏதோ வாங்கிட்டு போய் நம்ம தெருவுலையும் வந்து போட்டு பார்த்தாலும் பார்க்கலாம். இங்க வந்து ஒரு ரெண்டு மாடு வந்து இருக்கு. ஒண்ணுத்துக்கு பாரு மூங்கயிறே ஒன்றும் குத்த காணோம். ரெண்டுமே வந்து கிடாரிங்க தான். நல்லா ஜோடி போட்டு பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு கிடாரி. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. இது கொண்டு மூங்காயிரே குத்தலையா இல்ல அவுத்துட்டீங்களா?
குத்தல.
மூங்காயிரே குத்தலையா? எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா தெரு கூட வந்து போட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்கு இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. இன்னும் மூங்கயிறே குத்தாம இருக்காங்க இதுக்கெல்லாம். ஸோ அதுக்கு வந்து மூங்கயிறு குத்திட்டு இருக்காங்க. எந்த ஊருதுன்னா? எந்த ஊருதுமா? ஆந்திரா. ஆந்திராவுல இருந்து கொண்டு வந்திருக்காங்க மாடு. இது நல்லா இருக்கு. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் மாடு. இங்க வந்து அடிபட்டு இருக்கு. ஸோ அது வயிற்றுல தான் ரெடி ஆயிடும். ஒரு வாரம் இருந்தா காயெல்லாம் சரியாயிடும். சூப்பர் மாடு. எவ்வளோண்ணா சொன்னீங்க ஜோடி? ஜோடி 55. நீங்களா மாட்டு வியாபாரிங்களா இல்ல சொந்த மாடேவா? நீங்க மாட்டு, ஆஹா, மாட்டு வியாபாரிங்க தான் இவங்க. அதாவது வந்து காட்டுல வந்து பாத்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு வந்து போறக்கூடிய மாடுங்க தான் இதுங்கெல்லாம். நல்லா சுறுசுறுப்பா இருக்கும் இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா. இல்லை இதுங்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து மாடுங்க வந்து வந்திருக்கு. நம்ம வந்து ஒரு 2 வாரமா வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வரல. எந்த மார்க்கெட்டுக்குமே 2 வாரம் போல வந்திருக்கும். இந்த வாரம் பரவாயில்ல தான் ஓரளவுக்கு வந்து சென மாடுங்க. ஸோ நார்மலாக வந்து வீட்டான வளர்ப்புக்கு ஏற்ற மாடுங்கெல்லாம் வந்திருக்கு.
வியாபாரம் வந்து பேசுறாங்க. அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க. இதுங்கெல்லாம் வந்து ஒரு 10 லிட்டருக்குள்ள வந்து கறக்கக்கூடிய மாடுங்க. அவ்வளோ பெஸ்ட்டான ஒரு மாடு கிடையாது. ஒரு 5 ஈத்து 6 ஈத்து அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய மாடுங்க தான். ஸோ அதனால தான் வந்து மேக்ஸிமம் வந்து ஹெச்எப் ஜெர்சி வந்து இங்கே கவர் பண்ண மாட்டோம். ஏதாச்சும் வந்து நல்ல மாடு இருந்தால் அப்படியே வந்து கவர் பண்ணுவோம். இல்லைன்னா ஸோ நாட்டு மாடு மட்டும் எடுத்துகிட்டு போயிடும். சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். அவ்வளோதான். மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாடுங்களாம் ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணியிருப்போம். ஸோ மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு வந்து ஸோ ஆகாதுங்க. ஆகாதுன்றதுல ஸோ வளர்ப்புக்கு வந்து வாங்க மாட்டாங்க. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்கு மேய்ச்சல் வந்து போகக்கூடிய மாடுங்க போல. ஸோ அதுங்களாம் கொஞ்சம் மீடியம் ஹைட் வரும், ரொம்ப ஹைட் வராது. மாடு ரெண்டு வந்து பிடிச்சிட்டா. எந்த ஒருத்தர் மாடு? குந்தாணி மேடு. இல்லை காட்டு மாடுங்களா இல்லை வீட்டான இருந்ததே? வீட்டு மாடு தானா?
ஒரு பைசா பண்ணி விட்டுட்டு.
எல்லாம் வந்து பார்த்தீங்களா காலக்கண்ணு தான் நல்லா இருக்கு. கொஞ்சம் மீடியம் ஹைட்ல. இன்னும் பல்லு வச்சுச்சாங்க அதுங்களா? இன்னும் பல்லு இல்லை. சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மார்க்கெட்டை வந்து பார்ப்போம். இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வர்ற மாதிரி தான் வாங்க, பக்கம் மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டு தான். ஸோ நாட்டு மாடுங்களா இருக்கட்டும், ஹெச்எப் ஜெர்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று ஓரளவுக்கு நல்ல கன்றுங்களுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ வேணா தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து எடுத்து போடுறேன். மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை கறவை சனமாடால வந்து அவ்வளோவா வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வராது. ஸோ அதை விட்டோம்னா ஆட்டு சந்தை இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தனித்தனியாக வீடியோஸ் போடுறேன், மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. Thank you for வாட்சிங். Bye friends.